நீளாதுங்க ஸ்தனகிரி தட்டி சுப்தம் உத்போத்ய கிருஷ்ணம் பாரார்த்தியம் ஸ்வம் ஸ்ருதிசத சிரசித்தம் அத்தியாபயந்தி சோச்சிஷ்டாயாம் ஸ்ரஜினிகளிதம் யாபலாத்கிருத்ய புங்க்தே கோதா தஸ்யை நம இதமிதம் பூய ஏவாஸ்து பூயஹா. இது ஸ்ரீ பராசர பட்டர் திருப்பாவைக்காக அருளிய தனியன். இந்த தனியன்ல அவர் சொல்ற காட்சி என்னன்னா, நீளாதேவியான நப்பின்னையினுடைய திருமார்போடு தன் திருமார்பை வைத்து ஏகாந்தமாக பள்ளி கொண்டிருந்தான் கண்ணபிரான். அவனை எழுப்பி ஆண்டாள் அவனுக்கே உபதேசம் செய்தாள். அதுதான் திருப்பாவை. தன்னுடைய சொல் மாலையாலே பகவானை கட்டி அப்படி தன் கட்டுப்பாட்டில் வைத்து அவனை அனுபவித்தாள். அந்த ஆண்டாளுக்கு நமஸ்காரம் என்பது இந்த தனியன் திருப்பாவைக்கு முன்பு சொல்லக்கூடிய இந்த ஸ்லோகத்தின் கருத்து. இந்த ஸ்லோகத்தை பராசர பட்டர் எப்படி வடிவமைச்சார்னா, பத்தொன்பதாம் பாசுரம் குத்து விளக்கெரிய பாசுரத்தில் ஆண்டாளே வர்ணித்து காட்டிய காட்சியின் அடிப்படையில தான் வச்சிருக்கார். ஏன்னா இப்ப என்ன காட்சின்னா, பள்ளி அறைக்குள்ளே ஏகாந்தமாக கண்ணனும் நப்பின்னையும் சயனிச்சுட்டு இருக்கா. ஆண்டாளும் தோழிகளும் நப்பின்னையை எழுப்பினார்கள். அதனால நப்பின்னை என்ன பண்ணாலாம், நான் போய் கதவை திறக்கிறேன்னு போனா. இப்போ ஒரு ட்விஸ்ட், கிருஷ்ணன் பார்த்தான், அவர்கள்லாம் என்னுடைய அடியார்கள், என்ன தேடி வந்திருக்காங்க, நீ ஏதாவது கதவை திறந்து நல்ல பேர் வாங்கலான்னு பாக்குறியா, விடமாட்டேன்னு கண்ணன் என்ன பண்ணானா, நப்பின்னையை பிடிச்சு மெத்தையில தள்ளிட்டு நான் போய் திறக்கிறேன்னு போனான். நப்பின்னை பார்த்தா, உங்களுக்கு அவ்வளவு தூரம் அடியார்கள்னு அபிமானம் இருந்தா அம்பரம் ஊடறுத்து ஓங்கி உலகளந்த உம்பர் கோமானேன்னு பதினேழாம் பாட்டுல கூப்பிட்டார்களே, அப்பவே ஒழுங்கா போய் கதவை திறந்திருக்கணும். அப்ப போகாம என் கூட ஈகோ, இது நீ நல்ல பேர் வாங்கப்படாது நான் போறேன்னு இப்படி போறதுன்னா நீங்க போகவே வேண்டாம், அடியார்கள்னு அபிமானிச்சு போறதா இருந்தா போங்கோன்னு சொல்லி நப்பின்னை கண்ணனை பிடிச்சு இழுத்துட்டாளாம். இப்போ மெத்தை மேல் நப்பின்னை விழுந்தாள், நப்பின்னை மேல் கண்ணன் விழுந்தான். அப்படியே மயங்கி சயனிச்சுருக்கான். வெளியில இருந்து ஆண்டாளும் தோழிகளும் பார்த்தா, ஒரு பந்தை ரெண்டு ஃபீல்டர் கேட்ச் பிடிக்க வந்தா ரெண்டு பேரும் கேட்சை விட்டுட்டு நிக்கிற மாதிரி ஒரு கதவை ரெண்டு பேரும் திறக்க வரேன்னு வந்துட்டு ரெண்டு பேரும் திறக்காம விட்டுட்டாளேன்னு சொல்லி வருத்தத்தோடு ஒரு ட்விஸ்ட் இந்த பாட்டுல இருக்கு. வருத்தத்தோடு இந்த பாசுரத்தை அருளுகிறாள். குத்து விளக்கெரிய கோட்டுக்கால் கட்டில் மேல் மெத்தென்ற பஞ்சசயனத்தின் மேலேறி கொத்தலர் பூங்குழல் நப்பின்னை கொங்கை மேல் வைத்து கிடந்த மலர் மார்பா வாய் திறவாய் மைத்தடங்கண்ணினாய் நீ உன் மணாளனை எத்தனை போதும் துயிலழ ஒட்டாய் காண் எத்தனை ஏலும் பிரிவாற்றகில்லாயால் தத்துவம் அன்று தகவேலோர் எம்பாவாய். குத்து விளக்கெரிய, ஆகா உள்ளே குத்து விளக்கு எரிகிறது, வெளியே எங்கள் வயிறு எரிகிறது, கண்ணனை அனுபவிக்க முடியலையே. கோட்டுக்கால் கட்டில் மேல் யானை தந்தத்தால் செய்யப்பட்ட கட்டிலுக்கு மேலே மெத்தென்ற மென்மையாக இருக்கக்கூடிய பஞ்சசயனத்தின் மேலேறி. பஞ்சசயனம்னா ஐந்து தன்மைகள் கொண்ட படுக்கைன்னு அர்த்தம்.
அது என்ன ஐந்து தன்மை? வெண்மை, மென்மை, நறுமணம், குளிர்ச்சி, அதுக்கப்புறம் அழகு. ஆக இந்த ஐந்து பண்புகள் இருப்பதற்கு பஞ்ச சயனம்னு பேரு. அப்ப அதுலயே ஒரு மென்மை இருக்கு. மெத்தன்றன் வேற தனியா சொல்லணுமான்னா பகவான் திருமேனி ரொம்ப மென்மையானதுங்கிறதுனால அஞ்சுல மத்த நாலு கூட குறைச்சு இருந்தாலும் மென்மை ரொம்ப முக்கியம். அதனால மெத்தென்ற பஞ்சசயனத்தின் மேலேறி, அல்லது பஞ்சனா அகன்றேன்னு ஒரு அர்த்தம் இருக்கு. இந்த பஞ்சகச்சத்துல கூட பாருங்க, நாங்க கொஞ்சம் அந்த ஜரிகையெல்லாம் நல்லா அகலமாவே வச்சிருப்போம். ஏன்னா ஸ்ரீமதி ரேவதி சங்கரன் அவர்கள் கூட நம்ம சங்கரா டிவி பக்தி திருவிழா போது கேட்டாங்க, நாங்க கூட புடவையில இவ்வளவு பெரிய பார்டர் வைக்கிறது இல்லை, உங்க வேஷ்டிக்கு இவ்வளவு பெரிய பார்டரான்னு கேட்டாங்க. இது பஞ்சகச்சம் அப்படின்ட்டு அடிய அஞ்சு இடத்துல சொருகிறதுனால பஞ்சகச்சம், அகலமாவும் இருக்கு இல்லையா, அதனால பஞ்சனா அகன்றன்னு ஒரு அர்த்தம் இருக்கு. அதனால மெத்தென்ற பஞ்ச சயனத்தின் மேலேறினா அஞ்சு லட்சம் பெண்களும் கண்ணனோடு ஆனந்தமாக தெய்வீக இன்பத்தை அனுபவிக்கக்கூடிய மெத்தை அது. ஆனா அதுல நப்பின்னையே நீ மட்டும் கண்ணனை அனுபவிச்சுட்டு இருக்க, அதன் மேலேறி கொத்தலர் பூங்குழல் நப்பின்னை. அந்த நப்பின்னை எப்படிப்பட்டவள்னா கொத்து அலர் பூங்குழல், அவ கூந்தல்ல கொத்து கொத்தா பூ மொட்டை சூடிக்கொள்கிறாள். அவ கூந்தல்ல சூடின்ற மகிழ்ச்சியில மொட்டெல்லாம் மலர்ந்துடுறதாம். அப்படிப்பட்ட பூங்குழல் நப்பின்னை கொங்கை மேல், அந்த நப்பின்னையனுடைய திருமார்புக்கு மேலே தன் திருமார்பை வைத்து கிடந்த மலர் மார்பா. இப்படி நப்பின்னையோடு ஏகாந்தமாக பள்ளி கொண்ட கண்ணாங்கிறா. ஒருத்தர் கேட்டார், இதெல்லாம் சென்சார் பண்ணி சொல்ல வேண்டாமா சார், இந்த மாதிரி சொல்லலாமான்னா, தயவு செய்து இதை நம்ம உலகியல் கண்ணோட்டத்திலேயே பார்க்க கூடாது. நம்முடைய கண்ணோ நம்முடைய மனமோ உலகியல் சிற்றின்பத்தையே சிந்திச்சுட்டு இருக்கு. இதை நேரா பகவான்கிட்ட வான்னா வரமாட்டேங்கிறது. அதனாலதான் ஆச்சாரியர்கள் என்ன சொல்கிறார்கள், சரிப்பா சிற்றின்பத்தை தானே நாடுகிறாய், நீ இதை பார்க்காத, இந்த திவ்ய தம்பதி பெருமாளுக்கும் தாயாருக்கும் இடையில ஒரு சிங்கார ரசம் இருக்கு, அதை பார் என்று சொல்கிறார்கள். அப்ப இது வேண்டான்ட்டு தானே அங்க வந்தோம், அதுலயும் இது வரலாமான்னா அது சுத்த சத்துவமயமானது, உலகியல்ல உள்ள தோஷங்கள் அதுல கிடையாது, அது உடல் ரீதியானது கிடையாது. உலகியல்ல பார்க்கக்கூடிய சிற்றின்பம் உடல் ரீதியானது, இது அந்த மாதிரி கிடையாது. பகவானுடைய திருமேனியோ தாயார் திருமேனியோ இந்த உலகியலுக்கெல்லாம் அப்பாற்பட்டது. அப்ப அதை நாம தியானிக்க தியானிக்க மனசுல உள்ள அழுக்கெல்லாம் விலகும், ரஜோகுணம் தமோகுணம் நீங்கும், நம்ம பாபங்கள் நீங்கும், அல்பமான காமம் நீங்கும், பெரிய பக்தர்கள் ஆயிடுவோம். அதனாலதான் சுவாமி வேதாந்த தேசிகன் ஆசீத் அனுத்தியேய தமம் முனீனாம்னார். இத முனிவர்கள் இந்த காட்சியை தியானிக்கணும்னார். முனிவர்கள் உலகியல் பற்றையே விட்டவர்கள், ஆனா இதை தியானிச்சாதான் அந்த பற்றில்லா தன்மை வருவான். அதனாலதான் காஞ்சி பெரியவர் கூட சொல்லுவாராம், இந்த பாகவத புராணத்துல ராசலீலை, கோபிகைகளோடு கண்ணன் நடனமாடிய அந்த ராசலீலையை சொல்ற அஞ்சு அத்தியாயங்கள், அதை ஒரு துறவி படித்தால்தான் அவர் ஒரு துறவியாகவே ஆக முடியும்னாராம். அப்போ இது துறவிகள் கூட படிப்பது என்றால் அந்த ஏற்றத்தை புரிந்து கொள்ளுங்கள். அதனாலதான் பராசர பட்டர் இந்த பாட்டின் காட்சியை தனியன்ல வச்சார். ஏன்னா இதை தியானிக்கும் போதுதான் நம்ம மனசுல அழுக்கெல்லாம் விலகும், தூய உள்ளத்தோடு நாமும் திருப்பாவையை கேட்போம்னு. அதனால அந்த நப்பின்னை பிராட்டியின் திருமார்புக்கு மேலே உன் திருமார்பை வைத்தபடி அணைத்து கிடக்கக்கூடிய மலர் மார்பா, மலர் மார்பன்னா மலர்ந்த மார்பன், மலர்கின்ற மார்பன், மலரப்போகின்ற மார்பன். அப்படி பிராட்டியை அணைத்து கொண்ட சந்தோஷத்தாலே மலர்ந்து அகன்ற மார்போடு இருப்பவனே, வாய் திறவாய்னா நீ உன்னுடைய மார்பை தான் எங்களுக்கு கொடுக்கல, பிராட்டி ஆலிங்கனம் பண்ணிட்ட, உன் வாயையாவது கொடுக்கலாமே, வாய் திறந்து அஞ்சேல்னு ஒரு வார்த்தை சொல்லலாமேன்னா. கண்ணன் சொல்லலான்னு போத்தான் பார்த்தான். நப்பின்னை கண்களாலேயே மிரட்டினாலாம். அது என்ன, என்ன பைபாஸ் பண்ணி உங்களை கூப்பிடுறா, நீங்க உடனே அனுகிரகம் பண்றதாவதுன்னா. உடனே ஆண்டாள் பார்த்தா, மைத்தடங்கண்ணினாய், மைத்தீட்டப்பட்ட கண்களை கொண்ட நப்பின்னையே, உன்னுடைய கருணை ததும்பும் கார்மேகம் போன்ற கண்களே, அனுகிரகம் பண்ற பகவானை தடுக்கலாமா? மைத்தடங்கண்ணினாய், நீ உன்மணாளனை எத்தனை போதும் துயிலெழ ஒட்டாய் காண். எழுந்து வர பெருமாளை நீயே துயிலிருந்து எழுந்து எழுப்ப விட மாட்ட போல இருக்கே. மேலும் எத்தனை ஏலும் பிரிவாற்றகில்லாயால், உன்னால பகவானை பிரிஞ்சு இருக்க முடியாது போல இருக்கு. சீத்தை கூட எங்களுக்கு ராமாயணம் கிடைக்கணுங்கிறதுக்காக பத்து மாதங்கள் ராமனை பிரிந்தாள். ஆனா நப்பின்னையே ஒரு பத்து நொடி இந்த கதவை திறக்கிற நேரம் கூட நீ இவரை விட்டு பிரிய மாட்டேங்கிற. இப்படி பண்ணால் தத்துவம், தத்துவம்னா நிச்சயமாக உண்மையாகவே, அன்று தகவு, தகவுன்னா தக்க செயல்னு அர்த்தம். தத்துவம் தகவன்று, பிராட்டியே நிச்சயமா இது உனக்கு தக்க செயல் என்று. பெருமாள் அனுகிரகம் பண்றாருன்னா நீ இன்னும் அதை ரெட்டிப்பாக்கி கொடுக்கணும். அவர் அனுகிரகம் பண்ண மாட்டேன்னு சொன்னாலும் பண்ண வைக்கணும், இதுதானே உன்னுடைய தன்மை. அதற்கே நேர்மாறாக அனுகிரகம் பண்றவரை நீயே தடுக்கலாமா என்று பிராட்டியை பார்த்து சொல்கிறாள் ஆண்டாள். இது என்னப்பா பெரிய ட்விஸ்டா இருக்கு, பிராட்டி போய் தடுப்பாளானா? அனுகிரகம் பண்ணணுங்கிறதுல பெருமாளுக்கு எவ்வளவு தூரம் உறுதி இருக்குங்கிறத சோதிச்சு பாக்குறா தாயார். ஒரு குச்சி நட்டா ஆட்டி பார்ப்போம், அது குச்சியை வெளியில எடுக்கிறதுக்கு இல்ல, நன்றாக ஊன்றி விட்டதான் பார்க்க. அது போல இங்க தாயார் சும்மா தடுத்து பாக்குறா, இவர் எவ்வளவுதான் உறுதியோடு இருக்காருங்கிறத பாப்போம்னு. அதனால கண்ணனும் இப்ப கதவை திறக்காம இருந்துடுறான். ஆண்டாள் தத்துவமும் அன்று தகவும் அன்று, அதனால இது தத்துவ ரீதியாகவும் சரியல்ல, பிராட்டியின் தகவு கருணையை பார்த்தாலும் சரியல்ல என்று சொல்வதாகவும் இதை நாம ரசிக்கலாம். இனி கதவை திறந்தார்களா இல்லையாங்கிறத அடுத்த பாட்டுல பார்த்துப்போம். சுருக்கமாக ஒரு ஆச்சாரிய வைபவத்தை சொல்வதாகவும் இதே பாசுரத்தை ரசிக்கலாம். குத்து விளக்கெரிய ஆச்சாரியன் தான் குத்து விளக்கு, அறியாமை என்னும் இருளை போக்கும் குத்து விளக்கு. கோட்டுக்கால் கட்டில் மேல் நான்கு வேதங்களை நான்கு கால்களாக கொண்ட சிம்மாசனத்தின் மேலேறி, மெத்தென்ற பஞ்சசயனத்தின் மேலேறி, அதுல அர்த்த பஞ்சகம்னு சொல்லக்கூடிய பரமாத்மாவின் தன்மை, ஜீவாத்மாவின் தன்மை, பரமாத்மாவை அடைவதற்கான வழியின் தன்மை, அடைய ஒட்டாமல் தடுக்கும் தடையின் தன்மை, அடைந்து பெறும் பயனின் தன்மை, இந்த அர்த்த பஞ்சகத்தையும் அதிலே தனக்கு ஒரு மெத்தையாக கொண்டு கொத்தலர் பூங்குழல் நப்பின்னை கொங்கை மேல் வைத்து கிடந்த பிராட்டியின் பூமி பிராட்டியின் ரெண்டு திருமார்பகங்கள்னு சொல்லக்கூடிய திருமலை, திருமாலிருஞ்சோலை, இந்த ரெண்டு மலைகளையே ரெண்டு மார்பகங்கள் பூமி பிராட்டிக்குன்னு சொல்லுவா.
அப்படிப்பட்ட திருத்தலங்களிலே வசிக்கக்கூடிய மலர் மார்பா, பரந்த உள்ளம் படைத்தவரே, வாய் திறவாய், நீங்கள் வாய் திறந்து அடியோங்களுக்கு உபதேசிக்க வேண்டும். மேலும் அவர் எப்படிப்பட்டவர்? மைத்தடங்கண்ணினாய், கண்களிலே பக்தி என்னும் மையை அணிந்து கொண்டிருப்பவர். அதனால பார்ப்பதையெல்லாம் பரமனாகவே பார்க்கக்கூடியவர். நீ உன்மணாளனை எத்தனை போதும் துயிலழ ஒட்டாய் காண் எத்தனை ஏலும் பிரிவாற்றகில்லாயால். அவர் தனக்கு தலைவனா இருக்கும் பகவானை விட்டு ஒரு நொடியும் பிரியாமல் இருப்பார். தத்துவம் அன்று தகவு ஏலோர் எம்பாவாய். நாம மோட்சம் போகணும்னா தத்துவம் அன்று, தத்துவ ஞானத்தால் நாம் முக்தி அடைய முடியுமான்னா அது பெரிய கேள்விக்குறி. தகவுங்கிறது ஆச்சாரியனுடைய கருணை. ஆச்சாரியனே, எங்களால ஞானமெல்லாம் பெற்று முக்தி அடைய முடியாது, உங்கள் தகவு கருணை மட்டும்தான் எங்களுக்கு புகழ் என்று ஒரு ஆச்சாரியனை துதிப்பதாகவும் ரசிக்கலாம். இனி கதவு திறந்ததா இல்லையா? அடுத்த பாசுரத்திலே காண்போம். ஆண்டாள் திருவடிகளே சரணம்.